ஜனநாயக கூட்டணியில் அதிமுக வருமா வரும்னு எதிர்பார்க்கறீங்களா?
ஆனா ஏற்கனவே நான் உங்க- அண்ணா ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரிங்கண்ணா, எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போகணும்.
வந்தா வரவேற்பீங்களா?
பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அக்னாலேஜ்மெண்ட் எல்லாரும் கொடுக்குறாங்க. நாங்க எல்லாத்துக்கிட்டையும் அன்பா தான் பழகுறோம். எங்களுக்கு யாரு எனிமி யாரு எங்களுக்கு யாருமே கிடையாதுங்கண்ணா. எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்துல நிலைச்சு வரணும், நல்லா வரணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். தேர்தலுக்கு என்டிஏ எப்படி ஷேப் இருக்கும், என்டிஏல யார் இருப்பாங்க, பெரிய கட்சி சின்ன கட்சி, அதெல்லாம் வருகின்ற காலத்துல பேசுவோம்.
அதிமுக வந்தா வரவேற்பீங்களா?
ஆனா வருகின்ற காலத்துல பேசுவோம்.
ஜனநாயக கூட்டணியில் அதிமுக வருமா வரும்னு எதிர்பார்க்கறீங்களா?
ஆனா ஏற்கனவே நான் உங்க- அண்ணா ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரிங்கண்ணா, எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போகணும்.
வந்தா வரவேற்பீங்களா?
பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அக்னாலேஜ்மெண்ட் எல்லாரும் கொடுக்குறாங்க. நாங்க எல்லாத்துக்கிட்டையும் அன்பா தான் பழகுறோம். எங்களுக்கு யாரு எனிமி யாரு எங்களுக்கு யாருமே கிடையாதுங்கண்ணா. எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்துல நிலைச்சு வரணும், நல்லா வரணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். தேர்தலுக்கு என்டிஏ எப்படி ஷேப் இருக்கும், என்டிஏல யார் இருப்பாங்க, பெரிய கட்சி சின்ன கட்சி, அதெல்லாம் வருகின்ற காலத்துல பேசுவோம்.
அதிமுக வந்தா வரவேற்பீங்களா?
ஆனா வருகின்ற காலத்துல பேசுவோம்.